நைட் என்ன மாதிரி சப்பாத்தியும் பொரியல் பண்றேன் சப்பாத்தியும் பொரியல் வேணாம் நைட் வெளில ஆர்டர் பண்ணிக்கிறேன் விடு என்ன ஆர்டர் பண்றேன் வெஜ் ஆர்டர் பண்ண போறேன் இங்க நானும் அதை பண்றேன் சப்பாத்தி பொரியல் தானே பண்றேன் அதுவே அவன் சப்பாத்தி வச்சு உருளைக்கிழங்க உள்ள வச்சு கொடுத்தா நீ நல்லா வெஜ் ரோல் சாப்பிடுவியா உருளைக்கிழங்கு பொரியல் இறங்காது ஆனா அதை கட் பண்ணி ஃப்ரை பண்ணி கொடுத்தா தக்காளி சாஸ் தொட்டு தொட்டு ஒரு பக்கெட் பிரெஞ்ச் ஃப்ரைஸ்னாலும் திங்க தெரியுது ஒரு கிலோ உருளைக்கிழங்கே முப்பது ரூபா தான் அவன் ட்விஸ்டர்ன்ற பேர்ல இப்படி திரிகி அப்படி திருகி உனக்கு ஒன்னு குடுக்கறான் அதுக்கு நூறு ரூபா கொடுத்து வாங்கி நல்லா சூப்பரா சாப்பிட்டுட்டு இருக்கு

ಮಮ್ಮೋಸ್ ಅದೇ ಆರ್ಡರ್ ಕೊಡೋಯೂ